Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் இன்று சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று ஒரு பாடலை நாம் பாடி கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிக்கலாம். இதோ மனிதர்கள் மத்தியில் வாசம் செய்பவரே, எங்கள் நடுவிலே வசித்திட விரும்பிடும் தெய்வமே, உமக்கு சிங்காசனம் அமைத்திட உம்மை துதிக்கின்றோம் இயேசுவே, பரிசுத்த அலங்காரத்துடனே உம்மை தொழுகிறோம் இயேசுவே, உமக்கு சிங்காசனம் அமைத்திட உம்மை துதிக்கின்றோம் இயேசுவே, பரிசுத்த அலங்காரத்துடனே உம்மை தொழுகின்றோம் இயேசுவே. எங்கள் மத்தியில் லாவிடும் எங்களோடென்றும் வாசம் செய்யும், எங்கள் மத்தியில் லாவிடும் எங்களோடென்றும் வாசம் செய்யும். இதோ மனிதர்கள் மத்தியில் வாசம் செய்பவரே, எங்கள் நடுவிலே வசித்திட விரும்பிடும் தெய்வமே. எங்கள் பரலோக தேவனே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாள் அதிகாலை பொழுதுல ஆண்டவரே உங்களை நாங்கள் வருந்தி அழைக்கிறோம். ஆண்டவரே, இயேசு ஐயரே நீர் உள்ளே வாரும் என்று சொல்லி அழைத்தது போல ஆண்டவரே நீர் எங்களோடு தங்கியிருக்க இந்த நாளெல்லாம் உங்களுடைய பிரசன்னத்தினால் எங்களை நிறைத்து பாதுகாக்க, எங்கள் தேசத்தின் மீது நீர் இரக்கம் வைக்க, உலக நாடுகளின் ஒவ்வொரு பகுதிகளின் மீதும் இரக்கம் வைக்க, உம் தொழுவத்திற்கு உட்பட்ட ஆடுகள் மீது விசேஷித்த கிருபை நீர் விளங்கச் செய்ய, இன்னும் ஆண்டவரே உம்முடைய மந்தைக்குள் சேராத அநேக மாடுகள் ஆண்டவரே உம்மிடத்தில் வந்து அடைக்கலம் பெறும்படி உம்முடைய கண்களை திறந்து விட நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம்ப்பா. எங்கள் நடுவிலே இருந்து எங்களை ஆசீர்வதித்து வழி நடத்தும், எங்களோடு பேசும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். இந்த நாள் நாம் பார்க்க போகிற செய்தியின் தலைப்பு, எனக்கு அனுகூலமாயிரும் என்கிற தலைப்பில் தேவ செய்தியை நாம் பார்க்க போகிறோம். நம்ம எல்லாருக்கும் தேவனுடைய அனுக்கிரகம் தேவை. இந்த உலகத்தில் எந்த மனிதர்கள் நம்மை குறித்து அனுதாபப்படாமல் இருந்தாலும், ஒருவேளை அனுக்கிரகம் செய்யாமல் போனாலும், அல்ல கண்களிலே ஒருவேளை நமக்கு தயை கிடைக்காம போனாலும், சில நேரங்களில் ஆண்டவராகிய கர்த்தருடைய தயை மாத்திரம், அவர் மாத்திரம் நமக்கு ஒரு அனுகூலமான துணையாக இருந்தால் நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கை பிரயாணத்திலே ஜெயம் பெற முடியும். நாம் ஆதியாகமம் 28:15 யாக்கோபை குறித்து நாம் வாசிக்கும்போது, யாக்கோபு வீட்டிலேருந்து தன் நேசித்த தன்னுடைய தகப்பனை விட்டு, தாயை விட்டு, எல்லாரையும் விட்டு அவன் வெளியே துரத்தப்பட்ட போது யாக்கோபோடு கூட தேவன் இருந்தார் என்பதற்கு அடையாளமாக ஆதியாகமம் 28 ஆண்டவராகிய கர்த்தர் அவன் படுத்திருந்த இடத்துல ஒரு தரிசனத்தை கொடுத்து அவனோடு பேசி அவனை குறித்தான எதிர்கால திட்டங்களை வெளிப்படுத்தி கொடுத்ததை நாம் பார்க்கும்போது நாம் அறிந்த ஒன்றுதான். அப்படி இவைகளெல்லாம் அந்த யாக்கோபு கேள்விப்பட்ட போது அவனுடைய இருதயம் மிகவும் சந்தோஷம் அடைகிறது. ஏன்னா தேவனும் நம்மை வெறுத்து விட்டாரோ என்று தான் நினைக்க தோன்றும். ஏன்னா நம்ம தாய் தகப்பன் நம்மளை அனுப்பிட்டாங்க, நமக்கு தெரியாத ஒரு இடத்தின் வழியாக வந்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி 10ஆம் வசனம் சொல்லுகிறது. யாக்கோபு பெயெர்செபாவை விட்டு புறப்பட்டு ஆரானுக்கு போக பிரயாணம் பண்ணி ஒரு இடத்திலே வந்து சூரியன் அஸ்தமித்த படியினால் அங்கே ராத்தங்கி அவ்விடத்து கற்களில் ஒன்றை எடுத்து தன் தலையின் கீழ் வைத்து அங்கே நித்திரை செய்யும்படி படுத்து கொண்டான். இப்போ அவன் எங்கே போகணும் என்பது தெரியாமல் போகலை. அவனுடைய தகப்பன் சொல்லுகிறாரு, ஈசாக்கு யாக்கோபை எப்படி சொல்லி அனுப்புகிறார் என்று நாம் பார்க்கும்போது, நீ கானானியருடைய குமாரத்திகளில் பெண் கொள்ளாமல் எழுந்து புறப்பட்டு பதான் அராமில் இருக்கிற உன் தாயுடைய தகப்பனாகிய பெத்துவேலினுடைய வீட்டுக்கு போய் அவ்விடத்தில் உன் தாயின் சகோதரனாகிய லாபானின் குமாரத்திகளுக்குள் பெண் கொள் என்று அவனுக்கு கட்டளையிட்டான். சர்வ வல்லமையுள்ள தேவன் உன்னை ஆசீர்வதித்து நீ பல ஜனக்கூட்டமாய் உன்னை பலுகவும் பெருகவும் பண்ணி தேவன் ஆபிரகாமுக்கு கொடுத்ததும் நீ பரதேசியாய் தங்குகிறதுமான தேசத்தை நீ சுதந்திரிக்கும் கொள்ளும்படிக்கு ஆபிரகாமுக்கு அருளிய ஆசீர்வாதத்தை உனக்கும் உன் சந்ததிக்கும் அருளுவாராக என்று சொல்லி அனுப்பிவிட்டான். அப்போ தகப்பன் என்ன சொன்னாரோ அதற்கு கீழ்ப்படிந்து, தாய்க்கு கீழ்ப்படிந்து 7ஆம் வசனம் சொல்லுகிறது, பதான் அராமுக்கு புறப்பட்டு போனதை ஏசா கண்டதினால் அவன் இன்னும் வித்தியாசமான விதத்தில் அவன் தன்னுடைய வாழ்க்கையை தொடருகிறான். இந்த இடத்துல இப்படி வரும்போது யாக்கோபு அவன் ஒரு இடத்துல வரும்போது இரவு நேரம் ஆயிடுச்சு என்று சொல்லி கற்களில் ஒன்றை எடுத்து தன் தலையின் கீழ் வைத்து நித்திரை பண்ணும்படி படுத்து கொண்ட போது அவன் சொப்பனத்தை காணுகிறான். அதிலே தேவதூதர்கள் ஏறுகிறதும் இறங்குகிறதை காண்கிறான். ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கிறான். எப்படி அவங்களுடைய தகப்பன் சொன்னாரோ அதே மாதிரி நீ படுத்திருக்கிற பூமியை உனக்கு உன் சந்ததிக்கும் தருவேன் என்று சொல்லி, உன் சந்ததி பூமியின் தூளை போல் இருக்கும், நீ மேற்கையும் கிழக்கையும் வடக்கையும் தெற்கையும் பரம்புவாய், உனக்குள்ளும் உன் சந்ததிக்குள்ளும் பூமியின் வம்சங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படும். நான் உன்னோட இருந்து நீ போகிற இடமெல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்துக்கு உன்னை திரும்பி வரப்பண்ணுவேன். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்றார். இந்த வாக்கு தத்தத்தை கேட்டபோது யாக்கோபுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருந்திருக்கும் பாருங்க. ஒருவேளை நான் போகிற இடமெல்லாம் ஆண்டவர் வருவேன்னு சொன்னதுனால அவர் சொன்ன இவ்வளவு பெரிய ஆசீர்வாதமான வார்த்தைகள் நிச்சயமாய் நிறைவேறும். ஆண்டவர் என்னை கைவிடவே மாட்டார், நான் செல்ல வேண்டிய இடத்துக்கு அவர் என்னை கொண்டு போய் சேர்ப்பார் என்கிற ஒரு நிச்சயம் உடையவராக யாக்கோபு தொடர்ந்து தன்னுடைய பிரயாணத்தை செய்கிறதை நாம் இதற்கு அடுத்த பகுதிகளெல்லாம் நம்ம பார்க்கிறோம். சங்கீதம் 46 முதல் 3 வசனத்தில் வாசிக்கும்போது, தேவன் நமக்கு அடைக்கலமும் ஆபத்து காலத்தில் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். ஆகையால் பூமி நிலை மாறினாலும் மலைகள் நடுச்சமுத்திரத்தில் சாய்ந்து போனாலும் அதன் ஜலங்கள் கொந்தளித்து பொங்கி அதன் பெருக்கினால் பர்வதங்கள் அதிர்ந்தாலும் நாம் பயப்படும். ஆண்டவர் நமக்கு எப்படிப்பட்டவர்? அடைக்கலமானவர், பெலனானவர், ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். அது வரைக்கும் வீட்டை விட்டு வெளியே புறப்படாத நல்ல ஒரு கூடார வாசியாய், குணசாலியாய், ஒரு தாய்க்கு பிரியமான மகனாய் இருந்த அந்த யாக்கோபுக்கு அடைக்கலமாய் இருந்தார், பெலனாய் இருந்தார். அந்த ஆபத்து காலத்தில் இரவின் நேரத்திலே அனுகூலமான துணையாய் இருந்து, நீ படுத்திருக்கிற பூமி நான் உனக்கு வாக்குத்தத்தம் பண்ணி உன்னை பலப்படுத்துவதற்காக தெரிந்து கொண்ட பூமி என்பதை வெளிப்படுத்தி அவனை ஆசீர்வதித்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இன்றைக்கும் நமக்கு தேவன் அடைக்கலமாய் இருந்தார், பலனாய் இருந்தார். நிச்சயமாக அவர் நமக்கு அனுகூலமான துணையுமாய் இருப்பார் என்ற நம்பிக்கை நமக்குள் வரும்போது நம்மை சுற்றிலும் இருக்கிற ஒரு காரியத்துக்கு கூட நம்ம என்ன செய்ய மாட்டோம், பயப்பட மாட்டோம் என்று சொல்லி வேதத்தில் நாம் வாசிக்கிறோம். இன்றைக்கு இந்த தொல்லைகள் நிறைந்த உலகத்திலே எதிர்பாராத அநேக சம்பவங்கள் எல்லா இடங்களிலும் நடக்கிறத நாம் பார்க்கிறோம். இப்படிப்பட்ட உலகத்தில் ஒவ்வொரு நாளும் நமக்கு பாதை காட்டும் தெய்வத்தை நாம் பெற்றிருக்கிறோம். சங்கீதம் 119:17 சொல்லுகிறது, உமது அடியனுக்கு அனுகூலமாயிரும், அப்பொழுது நான் பிழைத்து உமது வசனத்தை கை கொள்ளுவேன். இப்போ நமக்கு கூட ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் அதிகாலை பொழுதுல ஒரு ஹெட்லைன் நமக்கு கொடுக்குறார், ஒரு தலைப்பு, இதன் கீழே நீ தியானி என்று சொல்லி சில நேரங்களில் கொடுக்குறார். அந்த நேரத்தில் நம்ம வேதத்தை எடுத்து வாசிக்கும்போது தன்னுடைய கரங்களால் அந்த எடுத்து கொடுத்து, அந்த பகுதியை எடுத்து கொடுத்து நம்முடைய உள்ளத்தின் ஆழத்தில் பேசி அதை தியானிக்கும்படி செய்து அவர் நமக்கு அநேக காரியங்களை வெளிப்படுத்துகிறார். ஆதலால் நாம் இந்த உலகத்திலே நாம் தனியாக விடப்படுவது இல்லை. அவர் நமக்கு எப்படி இருக்கிறாராம்? அனுகூலமாக இருக்கிற ஒரு தேவன். நம்முடைய ஜெபம் இந்த அதிகாலை பொழுதுல எப்படி இருக்க வேண்டும் என்றால், ஆண்டவரே உமது அடியனுக்கு அனுகூலமாயிரும், அதனால நான் என்ன செய்வேன்? பிழைத்து நான் உம்முடைய வார்த்தைகளை எல்லாம் கை கொள்ளுவேன். ஒவ்வொரு நாளும் தேவன் நம்மோடு கூட பேசுகிற வார்த்தைகள் நம்ம கை கொள்ள வேண்டும் தான் ஆண்டவராகிய கர்த்தர் சொல்லுகிறார். வேதத்தில் எத்தனையோ வாக்குத்தத்தங்கள் இருக்கிறது, எத்தனையோ வழிகாட்டக்கூடிய எச்சரிக்கக்கூடிய அநேக பகுதிகள் இருக்கிறது. ஆனாலும் நாம் அவர் அதிகாலையில் அவருடைய பாதத்தில் அமர்ந்து வார்த்தைக்காக காத்திருக்கும் போது நமக்கு அதை கை கொள்வதனால் பலன் உண்டு என்று தான் அவர் நம்மோடு பேசுகிறார். பிரயோஜனமாய் இருக்கிறதை நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியிலே உன்னை நடத்துவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்போ ஒவ்வொருவரும் நாம் சிறியவர்களாய் சின்ன பிள்ளைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் சரி, வேதத்தை நேசித்து நாம் வாசிக்கும் போது அதிலிருந்து தேவன் நமக்கு வழி காண்பிக்கிற ஒரு தேவனாக இருக்கிறார். யாருக்கு தேவன் அனுகூலமாய் இருப்பார் என்று சொல்லி நாம் பார்க்கும்போது, நாம் 2 ராஜாக்கள் 18 முதல் 7 வசனத்தில் நாம் வாசிக்கும்போது, இஸ்ரவேலின் ராஜாவாகிய ஏலாவின் குமாரன் ஓசியாவின் 3ஆம் வருஷத்திலே ஆகாஸ் என்னும் யூதாவுடைய ராஜாவின் குமாரனாகிய எசேக்கியா ராஜாவானான். அவன் ராஜாவாகிற போது 25 வயதாயிருந்து எருசலேமிலே 29 வருஷம் அரசாண்டான். சகரியாவின் குமாரத்தியாகிய அவன் தாயின் பெயர் ஆபி. அவன் தன் தகப்பனாகிய தாவீது செய்தபடியெல்லாம் கர்த்தரின் பார்வைக்கு செம்மையானதை செய்தான். அந்த 25 வயதிலே அவன் ராஜாவாக ஆகும்போது அவனுடைய உள்ளத்தில் இருந்த வைராக்கியம் என்ன? தேவனுடைய வார்த்தையின்படி நடக்க வேண்டும், தேவனுடைய கட்டளைகளின்படி அப்படியே நடக்க வேண்டும் என்று சொல்லி அதன் மூலம்தான் அவன் ராஜ்ய பாரத்தை ஆண்டவர் உறுதிப்படுத்தினார், சிறப்படுத்தி வைத்திருந்தார் என்று நாம் பார்க்கிறோம். 3ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கு, தன் தகப்பனாகிய தாவீது செய்தபடியெல்லாம் கர்த்தருடைய பார்வைக்கு செம்மையானதை செய்தான். இன்னைக்கு அதிகாலையில் நாம் எழுந்து நம்மை குறித்து யோசிக்கும் போது நாம் தேவனின் பார்வைக்கு செம்மையானதை செய்கிறோமா? இன்னைக்கு அநேகர் நல்ல ஒரு உயர்ந்த பதவி, இப்போ எசேக்கியா ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்டது போல நல்ல பூமியின் உயர்ந்த ஸ்தானங்களிலே சிலர் வைக்கப்படும் போதெல்லாம் அப்பொழுது தேவனை அவர்கள் மறந்து விடுகிறாங்க. படிப்படியாக கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவதை விட்டு விடுகிறாங்க. வசனத்தை வாசிப்பதை கூட மறந்து போகிறாங்க. ஆனால் அப்படி இல்லாதபடிக்கு கர்த்தரின் பார்வைக்கு செம்மையானது எது, அதையே இந்த எசேக்கியா ராஜா செய்தான் என்று பார்க்கிறோம். 4ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம், அவன் மேடைகளை அகற்றி சிலைகளை தகர்த்து விக்கிரக தோப்புகளை வெட்டி மோசே பண்ணியிருந்த வெண்கல சர்ப்பத்தை உடைத்து போட்டான். அந்நாட்கள் மட்டும் இஸ்ரவேல் புத்திரர் அதற்கு தூபம் காட்டி வந்தார்கள். அதற்கு நிகுஸ்தான் என்று பெயரிட்டான். அதனால்தான் தேவனை அறிந்த பிள்ளைகள் என்ன செய்ய வேண்டும்னா உயர்ந்த பதவிகளிலே வர வேண்டும், உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்கப்பட வேண்டும். அப்போதான் நம்மால் எதை செய்ய முடியுமோ அதை முழுமையாக செய்ய முடியும். இப்போ இந்த எசேக்கியா ராஜாவான போது அது வரைக்கும் இருந்த அந்த மூட பழக்க வழக்கத்தை, ஆண்டவருக்கு பிரியமில்லாத அந்த விக்கிரக ஆராதனை ஆகிய பழக்கத்தை ஒரு முடிவுக்கு கொண்டு வந்தான் என்று நாம் பார்க்கிறோம். அவன் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரின் மேல் வைத்த நம்பிக்கையிலே அவனுக்கு பின்னும் அவனுக்கு முன்னும் இருந்த யூதாவின் ராஜாக்களிலெல்லாம் அவனைப் போல ஒருவனும் இருந்தது இல்லை என்பதை நம்ம பார்க்கிறோம். இன்றைக்கு நாம் தேவனை எவ்வளவு அளவாக நாம் நம்புகிறோம், அந்த நம்பிக்கை எப்படிப்பட்டதாக காணப்படுகிறது? நம்முடைய நம்பிக்கை தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற நம்பிக்கை, அது ஒருவேளை உலகத்துக்கு புரியாம இருக்கலாம். என்ன உன்னுடைய நம்பிக்கை என்று கேட்கும்போது நாம் சொன்னா கூட அதை புரியாத உலகமாக காணப்படலாம், பரியசிக்கிற உலகமாக காணப்படலாம். ஆனால் ஆண்டவர் நமக்கு கொடுத்த நம்பிக்கையில எப்படி இருக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. நம்பிக்கையிலே சந்தோஷமாயிரு, விசுவாசத்துல உறுதியா இருக்க வேண்டும், நம்பிக்கையிலே நாம் சந்தோஷமாய் இருக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படி போன்ற ஒரு நம்பிக்கையிலே அவன் ஈடு இணையற்றவனாய் இருந்தான் என்று வேதம் சொல்லுகிறது. 6ஆம் வசனத்திலே பார்க்கும்போது கர்த்தரை விட்டு பின்வாங்காமல் அவரை சார்ந்திருந்து கர்த்தர் மோசேக்கு கற்பித்த அவருடைய கற்பனைகளெல்லாம் கை கொண்டு நடந்தார் என்று பார்க்கிறோம். எவ்வளவு மிரட்டுதல்கள் வந்தாலும், சத்துருக்களுடைய சூழ்ச்சிகள் எழும்பினாலும், எதிரான சதி ஆலோசனைகள் காணப்பட்டாலும் இந்த எசேக்கியா ராஜா பின் வாங்கவே இல்லை. ஆண்டவரை சார்ந்து இருப்பதை உறுதியாக பற்றி கொண்டார். ஏன்னா இன்றைக்கு மனிதர்கள் நேரத்துக்கு நேரம், நிமிஷத்துக்கு நிமிஷம் மாறக்கூடியவர்கள்.
ஆண்டவரை நாம் உறுதியாய் பற்றி கொண்டா தேவன் எனக்கு அனுகூலமாக இருந்தார்னா போதும், இந்த உலகத்தில் எந்த ஒரு பெரிய சக்தி என்னை அசைக்க முடியாது என்பதிலே அவர் உறுதியாக இருந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. இத்தகைய உறுதிதான் கர்த்தரை அவனோடு எப்போதும் இருக்க செய்தது என்பதை பார்க்கிறோம். கர்த்தர் அவனோடு இருந்தார், அவர் போகிற இடமெங்கும் அவனுக்கு அனுகூலமாயிற்று. எவ்வளோ ஒரு சந்தோஷமான காரியம் பார்த்தீங்களா? இன்னைக்கு உலகத்தில் ஒரு வெற்றியை சுதந்திரிப்பதற்கு வாழ்க்கையின் எத்தனையோ வருஷங்கள் செலவிட வேண்டி இருக்கிறது. படிப்படியாக சிறிய சிறிய ஸ்டெப் எடுத்து வச்சு நம்ம முன்னுக்கு வந்தால் கூட நம்மை பல மடங்கு பின்னுக்கு இழுக்க சக்திகள் போராடி கொண்டிருக்கிறது. மனுஷிக ஆவிகள், ஆலோசனைகள் ஒரு புறம், சத்துருனுடைய போராட்டம், பிசாசினுடைய பல கிரியைகள், இதெல்லாம் சேர்ந்து ஒவ்வொரு படிக்கட்டு நம்ம ஏறும்போதும் அங்கெல்லாம் முட்டுக்கட்டையை போடுகிற இந்த உலகத்தில் பொறாமைகள், வன்கண்கள், எரிச்சலின் ஆவிகள் நிறைந்த உலகத்திலே ஆண்டவர் நம்மோடு இருக்கிறத நம்ம வாஞ்சிக்கும் போது நாம் செல்லுகிற இடமெல்லாம் அனுகூலமாக, அன்றைக்கு எப்படி எசேக்கியா ராஜாவுக்கு மாறினதோ அதே போல நமக்கும் இந்த வருடத்திலே கர்த்தர் அனுகூலமான காலங்களை கொடுப்பார். நாம் எங்கே போகிறதா இருந்தாலும் தேவனுடைய திட்டத்தின்படி, தீர்மானத்தின்படி அங்கெல்லாம் தேவன் நமக்கு அனுகூலமாக இருப்பார். அனுகூலமான அடையாளத்தை தேவன் காண்பிப்பார். என்ன நம்ம செய்ய நினைத்தாலும் நம்முடைய முயற்சிகளிலே ஒரு நல்ல அனுகூலத்தை தேவன் உண்டாக்கி தருவார். அவர் கட்டினால் அவர் யாரும் இடிக்கவே முடியாது. தேவன் கட்டினதை இடிக்க முடியாது. தேவன் அடைத்ததை திறக்கிறது அவரால் மட்டும்தான் ஆகும் என்பது நாம் அறிந்திருக்கிறோம். அவன் அசீரிய ராஜாவை சேவிக்காமல் அவன் அதிகாரத்தை தள்ளிவிட்டான். இன்றைக்கு மனிதர்களை நம்பி, இன்னைக்கு உயர்ந்த பதவியில் உள்ளவர்களை நம்பி, தனக்கு வேலை கொடுத்த ராஜாக்கள், பிரபுக்கள், அதிகாரிகள், உயர் அதிகாரிகள், இப்படி யாரையோ ஒரு மனிதனை நம்பி நிலையில்லாத செல்வம், நிலையில்லாத ஒரு கல்வி, ஒன்றுக்கும் உதவாத பல காரியங்களை நம்பி இன்றைக்கு கர்த்தர் தனக்கு அனுகூலமாய் செய்த காரியங்களை மறந்து போய் வாழுகிற இந்த உலகத்துல நாம் எசேக்கியா ராஜாவை போல தேவ சமூகத்துல எப்படி இருக்க வேண்டும்? நன்றி அறிதல் உள்ளவர்களாய் நாம் இந்த மனிதர்கள் எப்படி இந்த தானியேல் எந்த பெரிய அவனது நண்பர்களும் தானியேலும் அவன் நண்பர்களும் எவ்வளவு பெரிய கட்டளை போடப்பட்டிருந்தாலும் அந்த கட்டளையை புறம்பே தள்ளி கர்த்தரை சார்ந்து கொண்டதுனால அவர்களுடைய வாழ்க்கையில் எத்தனை உயர்வுகள் என்பதை நாம் பார்த்திருக்கிறோம். அவனுக்கு எதிராக எத்தனை பேர் சதி பண்ணினார்களோ அத்தனை பேரும் அழிக்கப்பட்டாங்க. அந்த இடத்துல தானியேலுடைய தலை உயர்ந்தது. தானியேல் அவருடைய நண்பர்கள் காப்பாற்றப்பட்டார்கள். அவர்களுக்கு அநேக உயர்வுகள் தேவன் கொடுத்தார் என்பதை நாம் பார்க்கிறோம். இன்னைக்கு கூட நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவரே நீர் எனக்கு அனுகூலமாயிரும் என்று நம்மை தாழ்த்தி கர்த்தரை சார்ந்து கொள்ளும்போது நம்முடைய வாழ்க்கையில போகிற இடமெல்லாம் அனுகூலமாக கர்த்தர் மாற்றி தருவார். இன்னைக்கு ஒருவேளை இதுவரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில எதுவுமே ஒரு ஆசீர்வாதம் இல்லையே, போகும்போது வரும்போது என்று நினைத்தோமானா, உபாகமம் 28ஆம் அதிகாரம் சொல்லுகிறது, 28:6 சொல்லப்பட்டிருக்கு, நீ வருகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், நீ போகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டு இருப்பாய். கர்த்தருடைய வார்த்தையை நாம் நம்புவதிலே உறுதியாக இருப்போம். ஆண்டவருடைய வார்த்தை 28ஆம் உபாகமம் 28 என்ன சொல்லியிருக்கு? தேவனுடைய வார்த்தைகளின்படி நாம் நடக்கும்போது நமக்கு கிடைக்கிற அநேக ஆசீர்வாதங்களில் ஒன்றுதான் போக்கையும் வரத்தையும் தேவன் ஆசீர்வதிக்கிறவர். போகும்போதும் வரும்போதும் நமக்குள் ஒரு தேவ சமாதானம், ஒரு பாதுகாவல். நாம் நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் மிகவும் அதிகமான கர்த்தருடைய செயல்கள் வெளிப்படுகிற காரியங்கள் நமக்கு முன்னே சென்று அவர் நம்முடைய வழிகளை செவ்வைப்படுத்துவதனால் உண்டாகிற திறந்த வாசல், நாம் நினைத்து கூட பார்க்க முடியாத உயர்வுகள் எல்லாமே தேவன் நமக்கு கொடுப்பார். அதனால இன்றைக்கு நம்பிக்கையோடு கூட தேவன் நமக்கு அனுகூலமாய் இருக்கிறார் என்று யாக்கோபை போல விசுவாசித்து தன் பிரயாணத்தை தொடர்ந்து யாக்கோபு எப்படி இரண்டு பரிவாரங்களோடு திரும்பி வந்தாரோ அதே போல நாம் விசுவாசித்து நம்முடைய அடிகளை முன்னுக்கு வைப்போம். கர்த்தர் நிச்சயமாய் நம்மை நடத்தி செல்லுவார். எங்கே போனாலும் ஆண்டவர்கிட்ட ஒரு அனுகூலமான அடையாளத்தை தாருமாண்டவரே என்று சொல்லி கர்த்தர் நமக்கு போதிக்க அவர் வழிகளிலே நாம் அவருக்கு பின் செல்லுவோம். தேவன் நமக்கு அனுகூலமாய் இருப்பார். இந்த வருடம் முழுவதுமே அனுகூலமாய் இருப்பார். கர்த்தருக்கு சித்தமாயிருந்தா, கர்த்தருடைய வருகை தாமதித்தா, நாமும் இந்த உலகத்திலே உயிரோடு இருக்க தேவன் சித்தமாயிருந்தா நம்முடைய பாதைகளில் எல்லாம் கர்த்தருடைய அனுகூலமான அடையாளத்தை காண முடியும். அவர் நமக்கு சகாயத்தை உண்டு பண்ணி தருகிறதை பார்க்க முடியும். அனுகூலமான பல நன்மைகளை நமக்கு கொடுத்து நம்மை பாதுகாத்து வழிநடத்த கர்த்தருக்கு முடியும். இந்த பாக்கியத்தை கர்த்தரை அறியாத பிள்ளைகளும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஆண்டவராகி கர்த்தரிடத்தில் எவர்களும் அடைக்கலமாக தேவனிடத்தில் வர வேண்டும் என்று சொல்லி பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். ஒவ்வொருவரையும் பாதுகாக்கும் நல்ல ஒரு தூதர்களைப் போல நாம் மாறுவோம். கர்த்தர் நம்மை நிச்சயமாய் ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தேவனை, இன்று எங்களோடு பேசினது வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் அனுகூலமாயிருந்தீரானா எங்களுக்கு அது போதும் ஆண்டவரே. உங்களுக்கு தெரியும் எந்த வாசல்களை திறந்து எங்களை வழிநடத்தி செல்ல வேண்டும், யாருடைய ஆதரவை எங்களுக்கு தர வேண்டும், யாரையெல்லாம் எங்களை விட்டு விலக்க வேண்டும், எதை விலக்க வேண்டும் என்று உங்களுக்கு தெரியும் ஆண்டவரே. அந்த நல்ல செம்மையான பாதையில் எங்களை நடத்துவீராக, எங்கள் குடும்பங்களை நடத்துவீராக, வாலிப பிள்ளைகளை நடத்துவீராக. தேசம் எங்கும் இருக்கிற சிறு பிள்ளைகள் முதல் பெரியவர்கள் வரைக்கும் ஒவ்வொருவரையும் நீர் காப்பாற்றுவீராக.
நீர் கூடவே இருக்கிறதை உறுதிப்படுத்துவீராக. ஆண்டவரே, நீர் வராத, நீர் அனுமதிக்காத எந்த இடத்துக்கும் நாங்கள் செல்லாதபடி கர்த்தர் தடுத்து நிறுத்துவீராக. உமக்கு பிரியமான பிள்ளைகளாய் வாழ எங்களுக்கு கிருபை தாரும். எங்கள் அந்தரங்க ஜெபங்களுக்கு வெளியரங்கமான பதிலை தந்து ஆசீர்வதியும். எல்லா துதியும் கனமகிமையும் கர்த்தர் ஒருவருக்கே செலுத்துகிறோம், இயேசுவின் மூலம் பிதாவே. ஆமென், ஆமென்.